வணக்கம். மீன் சோறு செய்கிறதுக்கு தேவையான பொருள்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு மீன் சோறு செய்ய போகிறோம். இதுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் லெமன். மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த மீனை நாங்கள் இதில் பிரட்டுவோம். மசாலா நிறைய தேவையில்லை, லைட்டாக உப்பு, மஞ்சள் தூள், லெமன் போட்டுட்டு இந்த மீனை இதில் பிரட்டி வைப்போம். நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். நல்லா புளிஞ்சா கொஞ்சம் தண்ணி இருக்கிறது வெளியில் போயிடும். அதுக்கு பிறகு இந்த மீனை வந்து இதில் பிரட்டி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் இந்த மீன் இதில் ஊறட்டும். இந்த 10 நிமிஷத்துக்கு பிறகு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்குள்ளே நான் வந்து அரிசியை நனைய விட்டுக்கொள்கிறேன். 1 2 2 கப் அரிசி. அரிசியும் கழுவிட்டு தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். அது ஊறட்டும். 2 ஸ்பூன் மைதா எடுக்கிறேன். நீங்கள் வந்து கோதுமை மாவும் பாவிக்கலாம், எந்த மாவு வேணுமென்றாலும் பாவிக்கலாம். 2 ஸ்பூன் மைதா, சோள மாவு ஒரு ஸ்பூன் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுவோம். இதுக்கு உப்பு ஒன்றும் போட தேவையில்லை. வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லியில் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மீனை பொரிக்கிறதுக்கு நாங்கள் எண்ணெயை சூடு பண்ணுவோம். மீன் வந்து முதல்ல பொரிச்சு எடுக்க வேணும். பொரிச்சு எடுத்து போட்டு தான் சோறு செய்ய போகிறோம். இதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் பாவிக்கிறேன்.
இந்த மீன் பொரித்து எடுக்கிறதுக்குள்ளே நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி எடுத்துக்கொள்வோம். 2-2.5 ஸ்பூன் எண்ணெய் அளவு எடுத்துருக்கிறேன். என்னென்னா மீன் பொரிச்சிட்டு அதே எண்ணெய் தான் சாதம் செய்கிறதுக்கும் பாவிக்க போகிறேன். நல்ல வடிவாக நாலு பக்கமும் மா ஒட்டிக்கொள்கிற மாதிரி கோட்டிங் பண்ணுவோம். இல்லாமல் தட்டி போட்டு அதில் போட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். மற்ற மீனையும் போட்டு பொரிச்செடுப்போம். எண்ணெயை இதில் கொஞ்சம் வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் இந்த வெங்காயத்தை போடுறேன். இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். கறிவேப்பிலை, கொஞ்சம் நல்லா முக்கால் பதம் வதங்கட்டும்.
இதுக்கு நான் திருப்பியும் மஞ்சள் போட்டுக்கொள்கிறேன் பாருங்க. நான் வந்து இதால் 2 கப்பு அரிசி எடுத்திருந்தேன். நான் இதால் ஒரு 5 கப்பு தண்ணி இதில் நான் விடுறேன். தண்ணி ஏற்கனவே கொஞ்சம் சூடாக்கி வச்சுக்கிறேன். 2, ஏன் 5 தண்ணி வச்சிருக்கிறேன் என்னத்துக்குன்னு சொன்னால், இந்த மீனை நாங்கள் இதில் போட்டு வேக வைக்க போகிறோம். அப்போ தண்ணி வத்திரும் பேந்து சாப்பாடு அவியறதுக்கு. இப்போ இதுக்கு 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். பிறகு பார்த்து நாங்கள் போடலாம் உப்பு. 2 ஸ்பூன் போடுறேன். இந்த மீனை இதோடு சேர்த்து கொதிக்க விடுவோம் ஒரு 10 நிமிஷம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அவியட்டும். இந்த மீன் சோத்துக்கு ஒரு தக்காளி சலாட் பண்ணுவோம். அதை நான் மீன் அவியறதுக்குள்ளே நான் தக்காளியை வெட்டி சலாட் பண்ணுவோம். நல்ல மெல்லிசாக அரிய போகிறேன் பாருங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம், லெமன், உப்பு நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம் இதை. பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. மீன் நல்லா வெந்துட்டுது.
இப்போ இந்த மீனை நாங்கள் தனியாக வெளியில் எடுத்துக்கொள்ள போகிறோம். மீனை எடுத்துட்டு அதில் ரைஸை போட்டு நாங்கள் சாதம் செய்துட்டு பிறகு இந்த மீனை வச்சு சாப்பிட போகிறோம். இதுதான் மீன் சோறு. மீனை வெளியில் எடுத்தாச்சு. இதில் ரைஸை போட்டு சோறு ரெடி பண்ணுவோம். நனைய வச்ச ரைஸ். இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு போட்டுக்கொள்வோம். முதல் போட்ட உப்பு வந்து குழம்பு கொதிக்கிறதுக்கு மீன். இப்போ வந்து இந்த ரைஸுக்குரிய உப்பு போடுறேன். கொத்தமல்லியில் இதோட சேர்த்துக்கொள்வோம். பாருங்க, மீன் சோறு ரெடி ஆகிட்டுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம்தான். இப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் விட்டு விடுவோம். ரெண்டு பேருக்கு தாராளமாக காணும் இந்த சாப்பாடு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம்தான். மீன் சோறு ரெடி ஆகிட்டுது பாருங்க. நல்லா அழகாக இருக்குது. நல்ல சுவையாகவும் இருக்கும். நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, செய்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.